வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன வரவேற்கிறேன். எங்களது இன்னைக்கு மொச்சை விதப்பு. மொச்சைனா நிறைய பேத்துக்கு வந்து எனக்கு மொச்சை விதைக்கிறதா பிடிச்சிக்க தெரியும். நான் பார் முருகா ஆண்டவா அரவாசி காடு வேஸ்ட் வந்துட்டேன். சரி, நம்ம ஒரு வீடியோ எடுத்து மக்களுக்கு காட்டணும் இல்லைங்க அப்படின்ட்டு இப்போ அந்த தட்டில் வந்திருக்கிறேன். கால் தர தெரியுதா? அதிலிருந்து தெற்கு வீசியிருக்கிறேன். ஆ இந்த தட்டிலிருந்து இப்போ தெற்கு வீசணும்.
ம்.
தட்டி வெறி வாழ்த்தான வங்கி அப்பா அருமை. இப்போ தட்டு பக்கம் பக்கமாக வச்சோம்னா கேப்பு விழுகாது. விதைக்கிறது விதைக்கவா விதைக்கிறது வந்து தட்டு பக்கம் பக்கமாக வச்சோம்னா கேப்பு விழுகாது, அவ்வளோதான். இப்படி வாசி போகிறோமா, அடுத்து அவர் அது வரைக்கும் வா காட்டுறோம். ரொம்ப ஒருத்தர் லாங்காக பிடிச்சிக்குவாங்க. லாங்காக பிடிச்சிட்டோம்னா கேப் விழுந்துருக்கு நடுவில். ஒவ்வொருத்தரும் இப்படி குண்டாவில் வேறு இப்படி பிடிச்சிட்டு இப்படி ஆச்சு வைப்பாங்க. அது நம்மளுக்கு வராது. இது கரெக்டாக பார்த்து நம்ம வீசில் எல்லாம் நம்ம செஞ்சுற வேலை தான், ஒன்றும் பயக்கிற மாதிரி இல்லை. ஒவ்வொரு இங்கிட்ட எல்லாமே ஆள் கூப்பிட்டு விதைக்கிற ஆளுக்கு ஒரு பவர் கொடுத்து அப்புறம் தான் விதைப்பாங்க. இப்போ இது வரைக்கும் வேஸ்ட் மேக்க இதை தட்டு. இப்போ இதுலேருந்து வடக்கு வீசிய அதுலேருந்து அது ரெண்டு கூடி வர அப்படி தெற்கு வீசணும். சரியா? இவா
சரி.
அந்த தட்டு ரெண்டு பொருந்தி வரணும்.
ம்.
ம்
ஆ.
இது ஒன்றும் ஆக்ஷன் பண்ணுறதுக்கோ ஆ வேஸ்ட் காட்டுற மாதிரி நடிக்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ம்.
அடித்தா பத்து குழி காடு அடிக்கணும் நம்பி. இங்கிட்டு பூராமே ஆள் விடுத்து விதைப்பாங்க. எல்லாமே இங்கிட்டலாம் பாரு, பூரா ஆள் விடுத்து விதைப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பவர் தனியாக கொடுத்து இப்போ இதுலேருந்து இங்கே இதுலேருந்து வடக்கு இப்படி எட்ட வீசுகிறோமா, அங்கிட்டு இருந்து தெற்கு வீசணும். அப்போ அது ரெண்டு பொருந்தி போஞ்ச. சரி, கிழக்கு வந்து அப்படின்னு அதனால என்ன
ஆம்.
இப்படி போடுறோமா?
ம்.
இப்போ அங்கிட்டு தெற்க வேசம் இருக்குது, இது வடக்க போய் விழுகுதா அந்த சைடுல இருந்து அப்படியே நம்ம இங்கிட்டு வந்துச்சுன்னா இது ரெண்டு பொருந்திக்கு.
ம். ஆமாங்க. ம். அதாவது நீங்க ம். நீங்க அந்த கால்தார வச்சுட்டு வரையில இங்கிட்டு வீசிக்கிறீங்க. இந்த சைடு வரையில அந்த சைடு தெக்க அந்த கால்தாரைக்கு போய்க்கு.
ஆமாம், இது அந்த காலத்து ஆக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி கைன்னு வச்சுக்குவாங்க, இப்படி இப்படி பிடிச்சிக்குவாங்க.
நடைய அவங்க ஒரு கால் எட்டு வைக்கிறது ஒரு வித்தியாசமாக வைப்பாங்க.
ஆமாம், இது நம்ம இப்படி பார்த்து நல்ல முறை வீசிட்டு போகலாம்.
அதான் சரிங்க.
என்ன
உங்ககிட்ட ஏகதேச வித்தைகளை கற்றுக்கலாம் போல் இருக்கு.
எல்லாம் ஓஹோ
ஏதோ டெய்லி வந்து அதை பண்ணை வேலை விவசாயிகளை நல்லா கற்றுக்கலாமாட்டிருக்கு.
ஆ துணிஞ்சு அடிக்கிறத. இப்போ இது மொச்சம் விதைக்கிற ஆளுக்கு கூலி எழுநூறுவா, ரெண்டு மணி நேரத்து வேலைக்கு.
அதான் அதாங்க. சரி சரிங்க.
அப்படி
மொச்சம் இறக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு எழுநூறுவாய்ங்களா?
என்ன அப்படியே அழுத்துறது பார்த்து செல்லை கொடுத்து போட்டு பேப்பரி இருக்குது.
கற்றுக்கிட்டோம் இல்லைங்க.
அப்படியாச்சா?
அதாங்க.
இந்த இப்போ இங்கிருந்து அடிக்கல, இது அது போய் பொருந்திக்கு தெரியுதா?
ஆ ஆ அதான் அதாங்க. தெரியுதுங்க.
அப்போ நம்மளுக்கு மொத்தம் வந்து பவராக வந்து இப்போ
சரிங்க.
அதில் சாக்கு மொச்சம் இருக்குதோண்ணா பாத்தியா?
ஆ இருக்குங்க. இருக்குங்க.
அதில்
ஆ நீங்கள் தானே இப்போ கொட்டினீங்க.
இதில் இங்கே வந்து மொச்சையை காட்டிடலாம்.
சரிங்க.
இது நாங்கள் விலைக்கு வாங்கக்கூடாதுன்னு எடுத்து வச்சுருந்தோம். பூரா உழு இங்கே எப்படித்தான் ஜெல்லு பிடிச்சி போச்சுன்னு. நம்ம ஓடையில் அறுபது ரூபா இப்போ வாங்கையில் பாரு தெரியுதா?
ம்.
இப்போ வாங்கையில் பூரா ஓட்டை பாரு. ஆனால் ஓட்டையே இருந்தாலும் மொச்சை வந்து முளைக்கும் பாரு. இந்த பல்லு தான் அது முளைக்கிறதுக்கு, அதனால் சூப்பராக முளைக்கும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நல்லா வெள்ளாமை நல்லா வருது. அடுத்தடுத்து என்னோடய சேனல் பாருங்கள்.